சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் ரஜினி. இளையராஜா இசையில் கமலின் முதல் பாட்டு. எயிட்டிஸ் குட்டிகளுக்கு பல படங்கள் அப்போது மறக்க முடியாதவை. அவற்றில் ஒன்று கமல் நடித்த சிகப்பு ரோஜாக்கள். படம் வெளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இந்த படத்தில் கமல், ஸ்ரீதேவி உள்பட பல நடிகர்கள் நடித்துள்ளனர். திகில் படம்தான் அது. இளையராஜாவின் இசையில் மேலும் மெருகேறுகிறது. வெள்ளி விழா கண்ட இந்த படத்திற்கு வசனம் எழுதியவர் பாக்யராஜ். கமல் இந்த படத்தில் ஸ்மார்ட் லுக்குடன் நடித்து அசந்து இருந்தார். இந்த படத்தை பற்றி பலரும் அறியாத சில தகவல்களை பார்க்கலாம். இளையராஜாவின் இசையில் கமல் எண்ணற்ற பாடல்களை பாடியுள்ளார். அதில் பல பாடல்கள் வெற்றி பாடலாக அமைந்துள்ளது. இளையராஜா இசையில் கமல் பாடிய முதல் பாடல் எதுன்னு எதுன்னா அது சிகப்பு ரோஜா படத்தில் வரும் நினைவோ ஒரு பறவை இந்த பாடல் தாங்க. அந்த பாடலை கமலை வை கமலை வைத்து முதலில் பாட வைப்பது என்று எண்ணம் இல்லை என இளையராஜா ஒரு பத்திரிகையில் பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அந்த பாட்டை முதலில் மலேசியா வாசுதேவன் தான் பாடுவதாக இருந்ததாம். அப்போது பாடலை பற்றி கேள்விப்பட்ட கமல் ஒலிப்பதிவு கூடத்திற்கு வந்தார். நான் அப்போது பாடலை பற்றி கொண்டே இருந்தேன். நான் சொல்ல சொல்ல அவரும் என்னுடன் சேர்ந்து பாடுவதை நான் பார்த்தேன். அதன் காரணமாக நீங்களே இந்த பாடலை பாடி கொடுத்து விடுங்களேன் என்று கேட்க, பாடலாமே என்று சொன்னார் கமல். அவர் பாடி முடித்ததும், என்ன கமல் பாடிட்டீங்கன்னு இளையராஜா கேட்க, நீங்கள் பாட சொன்னீங்க, நான் பாடிட்டேன் என்பதுதான் கமலின் பதிலாக இருந்தது. இப்படித்தான் சிகப்பு ரோஜா படத்திலேயே அந்த பாடல் அமைந்தது என்று அந்த போ பேட்டியில் இளையராஜா தெரிவித்துள்ளார். இந்த படத்தை பற்றி இன்னொரு தகவலும் உள்ளது. இந்த படத்துக்கான முதல் கதையை முதலில் பாரதி ராஜா சிவகுமார் ரஜினியிடம் தான் சொன்னாராம். அதன் பிறகு அந்த படத்தில் வரும் திலீப் என்ற கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர் கமல்தான் என்பதே அவரது எண்ணமாக இருந்தது. அப்படித்தான் கமல் இந்த படத்திற்கு நடித்தாராம். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். உண்மையிலே கமல் சார் வந்து ஒரு லெஜண்ட், ரஜினி சாரும் ஒரு லெஜண்ட். அவங்களுக்குள்ள இருந்த நட்பு இப்போ வரைக்கும் எப்படி இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு இரு துருவங்கள் தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்க தான் ரஜினி சாரும் கமல் சாரும். ஸோ கமல் சார் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் ஸ்கில், கதை, இது எல்லாத்தையும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணுறவர் தான் கமல் சார். ஆனால் ரஜினி சார் அப்படியே டோட்டலி டிஃப்ரெண்ட். அவரோட ஸ்டெயின்னாலேயே வந்து மக்களை வந்து தன்வசம் இழுத்தவர். அவரோட கண், அவரோட நட உட பாவனையிலே எல்லாரையும் மாற்றினவர் தான் வந்து ரஜினி சார். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு விஷயங்கள் தான். பாருங்கள், சிகப்பு ரோஜாக்கள் படம் வந்து இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படம் தான். அதில் வர அந்த ஒரு பாட்டுக்கு வந்து இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை மொத மொதல் வந்து இவங்க வந்து எடுக்கணும்னு நினச்சது பார்த்திங்கன்னா நம்ம ரஜினி சாரை வச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட் ரஜினி சார் அதில் நடிக்கலை. ஒருவேளை நடிச்சிருந்தால் இந்த படம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி எனக்கு நிறையா வீடியோ போடுறதுக்கான ஆசையை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.